கிருஷ்ணரின் தலையில் மயில் தொகை இருப்பதன் காரணம் என்ன தெரியுமா? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். திரேதாயுகத்தில் ஒருமுறை ராமரும் சீதாதேவியும் காட்டில் இருந்தபோது சீதாதேவிக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. அதனால் சீதை ராமனிடம், எனக்கு தண்ணீர் தாகம் எடுக்கிறது, தண்ணீர் இருக்கும் இடத்தை கண்டறியுங்கள் என கூற ராமன் தண்ணீரை தேடி காடெல்லாம் அலைந்தார். அலைந்து களைத்து போன ராமன் தண்ணீர் வேண்டி பூமாதேவியிடம் பிரார்த்தனை செய்தார். அப்போது அங்கு வந்த ஒரு மயில், எனக்கு தண்ணீர் எங்குள்ளது என்று தெரியும், என்னை பின்தொடருங்கள் என கூறியது. அதை கேட்டதும் சீதையும் ராமனும் மயிலை பின்தொடரத் தொடங்கினர். சீதையும் ராமனும் வழி தவறி சென்று விடாமல் இருக்க மயில் தனது தோகைகளை ஒவ்வொன்றாக வழியில் போட்டுக்கொண்டு போனது. அவ்வாறு மயிலிறகுகளை பின்தொடர்ந்து சீதையும் ராமனும் ஒரு குளத்தை அடைந்தனர். அங்கிருந்து இருவரும் தண்ணீர் அருந்தி திரும்பி வரும் வேளையில் தங்களுக்கு நீரருந்துவதற்கு வழிகாட்டிய மயில் தோகைகள் பீத்து போட்டதால் இறந்து கிடந்தது. மயிலின் தியாகத்தை கண்டு வியந்த ராமன், உன் தியாகத்தை நான் என்றும் மறக்க மாட்டேன் என கூறினார். அதனால்தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனாக அவதரித்த போது தனக்கு வழிகாட்டிய மயிலின் தியாகத்தின் நினைவாக தலையில் மயிலிறகை சூடியுள்ளார்.